ஆமா, எனக்கு பேக் பெருசா இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? நான் ஒரு வுமன், எனக்கு எங்க வேணாலும் பெருசா இருக்கும், எங்க வேணாலும் சின்னதா இருக்கும். அது வந்து ஆர்டிஃபிஷியல் இல்லல்ல. ஆர்டிஃபிஷியலா போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இருக்கிறத நான் ஏன் ஆக்வர்டா யோசிக்கணும்? அதை ஏன் நான் வந்து மறைச்சு மறைச்சு வைக்கணும்? எனக்கு இருக்கு அவ்வளவுதான் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு. அவங்க பேர் வச்சதுக்கு காரணம் என்னோட வீடியோ.
That's important இல்ல.
ஆமா, கண்டிப்பா என்னோட வீடியோ.
இப்படி போடணும் அப்படிங்கிறது அது டான்ஸ்ன்னு என்னால பார்க்க முடியல அத. அது இப்போ நீங்க ஒரு வீடியோ, உங்களோட வீடியோ அந்த இருந்தது இல்லையா? அந்த வீடியோ கொடுங்கப்பா.
ஓகே.
ஸோ இந்த வீடியோ வந்து இது டான்ஸ்னும் என்னால பார்த்துக்க முடியல.
இது
இப்போ வந்து Instagram மொபைல்ல பார்க்கும்போது இது பயங்கர க்ளோஸ் அப்ல இருக்குல்ல. இப்போ க்ளோஸ்ல இருக்கும்போது இது பார்க்கும்போது கமெண்ட் பண்றேன் சும்மாவே வாய்க்கு வந்ததை பேசும்போது
சும்மாவே பேசுறாங்க, நம்ம ஏன் பண்ணாம இருக்கணும்ன்றதுக்காக நான் பண்ணேன், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு சினிமாவோட விஷயம் வந்து ஃபோர்ஸ் பண்ணுது. இப்படி பண்ணா வாய்ப்பு கிடைக்குங்கிறது கிடையாது. பட் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டோம் அப்படிங்கிறத தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ உள்ள பொண்ணுங்க எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. இங்க காட்டினா ட்ரெண்ட் வியூஸ் போகுமா, அங்க காட்டினா வியூஸ் போகுமா, இப்படி பண்ணா வியூஸ் போகுமான்றது எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சு எல்லார் கையிலும் மொபைல் வந்து ரியலாவே சின்ன வயசுலேருந்தே போராடினவங்க இப்போ யாரும் Instagramல பெருசா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எஃபோர்ட் போட்டு வர பொண்ணுங்க இருக்கும் பொழுது தான் எங்களுக்கும் ஓகே, நம்மளும் இந்த மாதிரி பண்ணாதான் பெரிய ஆளாக முடியுமோ அப்படின்னு தோணும். பட் இப்போ இருக்கிற எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா, இந்த மாதிரி பண்ணாதான் ட்ரெண்ட் ஆகுங்கிற ஒரு வேற மாதிரி ரோல் மாடல் இருக்கும் பொழுதுதான் நாங்களும் இப்படி பண்ணா ட்ரெண்ட் ஆகுமோங்கிற மைண்ட் செட் கிரியேட் ஆயிடுச்சு.
சாதாரண பல பெண்கள் எடுத்துக்கோங்க, ஓகேவா? வீட்ல பயங்கர ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
ஆமா,
அவங்களுக்குலாம் என்ன மாதிரியான மனசு இருக்கும்? இப்ப Instagramம தொறந்தாலே அது ஒரு சின்ன பான் சைட் மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரோட பேச்சுமே இருக்கு.
மாதிரி இருக்கு. ஆமா, கண்டிப்பா விதவிதமா வரும்ல, வேற சைட்டுனா வேற. பட் இந்த Instagramல விதவிதமா ஒவ்வொரு நாளைக்கும் கிடைக்கும். நிறைய பொண்ணுங்க இருக்கு. அடிக்ஷன் தான். எப்படி சிகரெட் ட்ரிங்கிங்லாம் ஒரு அடிக்ஷன் ஆனுச்சோ, இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு Instagram அப்படிங்கிறது ஒரு போதையா மாறிடுச்சு. போதைங்கிறது நாட் ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. சீரியஸா இது இப்படியே விட்டோம்னா இது எங்க போய் முடியுங்கிறது தெரியாது. பட் அதை நான் மட்டும் பேசி நீங்க மட்டும் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை.
இப்ப நீங்க சொன்னீங்க அடிக்ஷன் அப்படின்றது. இப்ப சிகரெட் பிடிக்கிறது, ட்ரிங்க் பண்றது ஒரு அடிக்ஷன்னா, Instagram பல பெண்களுக்கு அடிக்ஷனா இருக்கு.
கண்டிப்பா ஒரு ரீல்ஸ் அடிக்ஷன் ஆயிடுச்சு. ஆண்களுக்கும் அது ஒரு அடிக்ஷன். பார்க்காம இருக்க முடியாது. இன்னைக்கு ஃபுல்லா யாரையாவது Instagram open பண்ணாம இருங்கன்னு சொல்லுங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாலுமே மறுநாள் வேகமா போய் அது இன்னைக்கு அந்த பொண்ணு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கு, இன்னைக்கு எந்த மாதிரி டான்ஸ் பண்ணிருக்கு, எப்படி மூவ்மெண்ட் கொடுத்துருக்கான்னு பார்க்கணும்னு போவாங்க. நான் வந்து 2 வருஷமா இவ்வளோக்கு மட்டும் க்ளோஸ் வச்சு ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது யாருக்குமே எனக்கு தெரியல. எப்போ இவ்வளோக்கு இறக்குனேனோ அன்னைக்கு தான் வந்து ஓ விஜே அபிநயாவா அப்படின்றது பேர் மாத்துறாங்க. அப்போ நான் மாற வேண்டியது நான் இல்லை, அவங்க தான் மாறணும். எனக்கு என்ன பண்ணா கிடைக்குங்கிறதுக்காக நான் பண்றேன். பட் அதை தாண்டி எனக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, அது வரையும் தான் நான் பண்ண முடியும். அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு எப்படி வேணாலும் சம்பாதிப்பியான்னு கேட்பாங்க, அது கிடையாது.
ஸோ அபிநயாவோட லிமிட் என்ன?
என்னோட லிமிட் என்னன்னா, என்னால இப்போ இது வரைக்கும் என்ன மாதிரி ரீல்ஸ் பண்ணிருக்கேனோ அது மாதிரி மட்டும் தான் பண்ணுவேன். பட் மீடியாலேருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னா டெய்லியும் ஒரு கோயிலுக்கு போறது, 108 ஓம் சக்தி சொல்றது, இந்த மாதிரி ரொம்ப பக்தியில அடிமையா இருப்பேன்.
அது இல்லன்னா இது, இது இல்லன்னா அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும்.
பட் ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம் வெர்ஷனா இருக்குல்ல.
ஆமா. இது
இந்த பக்கம் கோயிலுக்கு போய் பக்திமயமா இருக்கிற அபிநயா, இந்த பக்கம் வந்து பீரோ அக்கா அப்படின்ட்டு ஒரு நேம் வாங்கியிருக்கீங்க.
எது உண்மைன்னு கேட்டீங்கன்னா, கோயில்.
எது உண்மை?
கோயிலுக்கு போய் பக்தியா இருக்கிறது தான். இது வந்து என்னுடைய ஒரு வேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் வாழ்றதுக்காக ஒரு நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதாவது இந்த மீடியால இருக்கணும், ஃபேமஸ் ஆகணும், நெக்ஸ்ட் ஏதாவது நம்ம சான்ஸ் கிடைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இதுதான் பண்ணணுமா? சரி ஓகே, சாம்பார் வைக்கணும்னா வெங்காயம் நறுக்கி தான் போடணும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் மட்டும்தான் இதுக்காக பண்றேன். பட் ரியலா எனக்கு எதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது தான் ரொம்ப பிடிக்கும். 18+ பண்ணாதான் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடையாது. பட் நம்மளுடைய திறமைய வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பேஜ் அப்படின்னு சொல்லலாம். அதுல நம்மளோட திறமைகள் நிறைய கொண்டு வரலாம்.
10 வீடியோ திறமையா போட்டாலும் அது பேருக்கு லைக் பண்ணுவாங்களே தவிர்த்து அதுல வந்து உள்ள போய் யாரும் பார்க்க போறது கிடையாது.
பார்க்க மாட்றாங்க. பார்க்க மாட்டாங்க.
பட் நீங்க ஒன்னே ஒண்ணு ஒரு கிளாமரா ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கீங்க, டான்ஸ் பண்றீங்கன்னா அதுதானே பார்ப்பாங்க.
அப்பதான் எனக்கு நீங்க Instagram celebrity தானே, நான் உங்களை பார்த்திருக்கேன், உங்களோட ஃபாலோவர்ஸ் அப்படின்னு வந்துருவாங்க. எனக்கு மட்டும் இல்லை, இது வந்து எல்லாருக்குமே ஒரு போதை ஆயிடுச்சு. ஓகே, நம்ம செலிபிரிட்டி, நம்ம செலிபிரிட்டி, செலிபிரிட்டின்னு.
ரீல் செலிபிரிட்டியா ரியல் செலிபிரிட்டியா?
நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். இப்ப இந்த பீரோ அக்கான்னு ட்ரெண்ட் ஆனதுனால நான் செலிபிரிட்டி கிடையாது. நான் செலிபிரிட்டி எப்ப ஆவேன்னா, என்னைக்கு நான் படங்கள்லாம் நடிச்சு ரிலீஸ் ஆகி அதுல நான் ஃபேமஸ் ஆகுறேனோ அப்பதான் நான் செலிபிரிட்டி. அது வரைக்கும் நான் ஒரு ஜஸ்ட் இன்ஃப்ளூயன்சர், அவ்வளவுதான். அதாவது என்னால
பட் இந்த இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவா இல்லைல்ல, நெகட்டிவா தானப்பா இருக்கு இது இல்ல?
ஆமா ஆமா, இன்ஃப்ளூயன்சர்னா எப்படி வேணாலும் நம்மளால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அதை தான் இப்ப எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க.